retro suriyaவுக்கு ஒரு அருமையான தரமான கம்பேக் படமாக அமைஞ்சிருச்சு. இப்போது நிறைய பேர் ஹேட்டர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த படம் நல்லா இல்லை, பாய்காட் retro, படம் வந்து சரியில்லை, அப்படி இப்படின்னு நெகட்டிவ் ட்ரோல்ஸ், நெகட்டிவ் ரிவ்யூஸ் இதெல்லாம் கொடுத்தும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல படம் இதனால் பாதிக்கப்படாது அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக இந்த retro படம் பயங்கரமான கலெக்ஷன் போயிட்டு இருக்குது. கண்டிப்பாக இந்த 4 நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா 100 கோடி வசூலை அனாயசமாக தாண்ட போகுது அப்படிங்கிறது தான் உண்மை. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த சண்டே மகத்தான வசூலை வந்து இந்த படம் பெற்றிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ். நம்ம ஆரம்பத்தை சொன்னோம், கார்த்திக் சுப்புராஜ் படம் வந்து நம்பவே முடியாது, ஒரு பக்கம் திடீர்னு நல்லா ஓடும், திடீர்னு பார்த்தோன்னா ஓடாது அப்படிலாம் சொல்லியிருந்தோம். அதனாலேயே இந்த retro படத்துக்கு ஆரம்பத்துலேருந்தே நமக்கு வந்து ஒரு பயம், ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருந்துச்சு. என்னென்னா கார்த்திக் சுப்புராஜ் சொதப்பிடுவாரா அப்படி இப்படின்னு. அப்படி இருந்துமே கூட இந்த retro படத்துக்கு செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து வேற மாதிரி பண்ணிட்டாரு அப்படிங்கிற அந்த ரிவ்யூவும் நம்ம வந்து கேட்க தான் செய்கிறோம், அதை ஒத்துக்கும் செய்யணும். ஆனாலும் கூட படம் கலெக்ஷன் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருச்சு. இது குறித்து கார்த்திக் சுப்புராஜே பார்த்தீங்கன்னா தன்னுடைய ரசிகர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நன்றியை சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, தியேட்டர்களில் உரத்த ஆரவாரம், கைத்தட்டல்கள், நிறைவான அன்பு ஆகியவற்றை எங்களுக்கு வழங்கிய ஒவ்வொரு பார்வையாளர்களுக்கும் எங்கள் இதயங்களின் அடிப்பகுதியிலிருந்து நன்றி. இது நல்ல காலத்தின் ஆரம்பம் என்று எனக்கு தெரியும். ஆனால் நான் உண்மையிலேயே மிகவும் மகிழ்ச்சி அடைந்ததால் இதை சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி பெரிய அளவில் ஒரு thank you அப்படிங்கிற போஸ்டரை போட்டிருக்காரு. ஸோ retro அவருக்கு வந்து உண்மையாலுமே ஒரு நல்ல வெற்றி படத்தை கொடுத்த ஒரு ஃபீலிங் அவருக்கு கிடச்சிருச்சு, வசூலும் ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் மேலே அந்த கனிமா சாங், அதை தொடர்ந்த அந்த சிங்கிள் ஷாட், அந்த ஒரு போர்ஷனே போதும் கார்த்திக் சுப்புராஜ் எப்பேற்பட்ட ஒரு தரமான இயக்கணும்னு படம் பார்த்த நிறைய பேர் ஏங்க அந்த ஒரு சீக்வன்ஸுக்கும் படம் முழுக்க ஒரு ஃபைட் சீன்ஸுக்குமே நாங்கள் கொடுத்த காசு போதுங்க அப்படின்னு நெகிழ்வோடு சொல்கிறாங்க. ஸோ பொறுத்தது பார்ப்போம் கார்த்திக் சுப்புராஜ் அடுத்ததாக என்ன மாதிரியான ஒரு பிரம்மாண்டமான வெற்றி படத்தை கொடுக்க போகிறாரு. retro அவருடைய வெற்றி பட பட்டியலை இணைந்தது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.